Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சம்மருக்கு உங்கள் கார்டனை கலர்ஃபுல்லாக்கிறதுக்கு நான் கொண்டு வந்திருக்கிற செடி தான் amarlilly. ஸோ ரொம்ப ஈஸியாக, ஈவன் பிகினர்ஸ் மட்டும் கிடையாது, குழந்தைகள் கூட ரொம்ப ஈஸியாக இந்த செடிகளை வளர்க்க முடியும். இந்த செடிகள் எனக்கு வளரவே மாட்டேங்குது, பூக்கள் எடுக்கவே மாட்டேங்குதுங்கிற கன்சர்ன் உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கிளைமேட்டை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த பூக்கள் வந்து பூக்கும். சீசன் வந்து பார்த்திங்கன்னா March to April. So March மாதம் ஸ்டார்ட் ஆகும்போதே மொட்டுக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏப்ரல் வரைக்கும் அடுத்தடுத்த மொட்டுக்கள் வந்து பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. பூக்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மாதிரி வந்துட்டு, அதாவது குச்சி மாதிரி பெருசாக வந்துட்டு அதிலிருந்து தான் மொட்டுக்கள் வந்து பூக்களாக மாறும். ஸோ இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 பூக்கள் 3 பூக்கள்ங்கிறது நார்மல். சில சமயங்களில் நமக்கு 4 பூக்கள் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு குச்சியில் உங்களுக்கு 2லேருந்து 4 பூக்கள் வரைக்கும் கிடைக்கும். அது காயறதுக்குள்ளேயே வந்து கீழேருந்து திரும்ப திரும்ப மொட்டுக்கள் வந்து உங்களுக்கு பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு குச்சியிலேருந்து வர பூக்கள் எல்லாமே பூத்து காஞ்சிருச்சு அப்படின்னா அந்த குச்சி ஃபுல்லாகவே வந்து மண்ணோடு சேர்த்து மண்ணுக்கு மேலே இருந்து அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. Because seeds formation அப்படிங்கிறது கொஞ்சம் ரேர் தான் amaryllis பொறுத்தளவுக்கு. ஸோ கிழங்குகள் வந்து நீங்கள் வாங்கிட்டு வரும்போது நல்லா மெச்சூர்டாக இருக்கிற மாதிரி கிழங்குகள் வந்து வாங்கிக்கோங்க. இந்த 2 மாதம் கழித்து மீதி இருக்கிற 10 மாதமுமே இந்த செடி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இலைகளை வந்து அப்படியே விட்டுருங்க. இலைகள்லாம் எதுவும் கட் பண்ணி விடாதீங்க. இந்த இலைகள் மூலியமாக தான் தனக்கு தேவையான சத்துக்களை வந்துட்டு இந்த கிழங்குகள் வந்து சேகரித்து வச்சுக்கும். அதனால் நீங்கள் அப்படியே நார்மலாகவே விட்டுறலாம். 10 மாதமும் இந்த சத்துக்களை சேகரிக்கிற ஒரு வேலையில் தான் இந்த செடிகள் இருக்கும். மீதி 2 மாதம் வந்து உங்களுக்கு பூக்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிரும். இந்த கிழங்குகளை நடவு பண்ணும்போதே நல்ல ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியோட நல்ல ஒரு பெஸ்ட்டான Soil mix கொடுத்தீங்கன்னா அதுவே போதுமானது. அடிக்கடி ஃபர்டிலைசர் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. Soil mix அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம garden சாயில் இல்லைனா உதிரியாக இருக்கக்கூடிய செம்மண், வெர்மி கம்போஸ்ட் ஒரு பங்கு, மாட்டுச்சாணம் கிடைச்சதுன்னா ஒரு கைப்பிடி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மாட்டுச்சாணம் கிடைக்கல, இல்லை அதுக்கு பதில் வந்து நான் எப்சம் சால்ட், போன் மீல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கூட வந்து மணல் சேர்த்திங்கன்னா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து வெர்மி கம்போஸ்ட் கிடைக்கல அப்படின்னா காய்ந்த இலை சருகுகள்லாம் நீங்கள் உங்கள் தோட்டத்தில் சேர்த்து வச்சுருக்கீங்கன்னா அதை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த மண்கலவையை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த செடிகள் வந்து பெருசாக உரங்களை எதிர்பார்த்து இருக்காது. நீங்கள் உரங்கள் கொடுத்தா தான் பூக்கள் பூக்கும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் உரங்களே கொடுக்காம பல வருஷம் வச்சுருந்தாலும் கரெக்டாக மார்ச் ஆயிடுச்சுன்னா மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் ஸ்டில் நம்ம தொட்டியில் வச்சுருக்கிறதுனால அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம ஏதாவது ஒரு உரங்கள் வந்து கொடுக்கணும். ஏன்னா மண்ணில் இருக்கிற வளங்கள்லாம் நம்ம தண்ணி கொடுக்க கொடுக்க அதுலேயே போயிடும். ஸோ அப்பப்போ நீங்கள் மற்ற செடிகளை கொடுக்கும்போது கொடுத்தாலும் சரி, நான் வந்து ரொம்ப வேர்ஸ்ட்டாக வருஷத்துக்கு ஒரு டைம் எப்சம் சால்ட் இது ஏதாவது ஒன்று கொடுப்பேன். நீங்கள் வந்து நேரடியாக போடுறதுக்கு பதிலாக தண்ணி மூலியமாக லிக்விட் ஃபர்டிலைசராக கொடுக்கும்போது நல்லாவே சத்துக்கள் வந்து இந்த மண்ணில் போயிடும். ஏன்னா நம்ம மற்ற செடிகளுக்கு போடுற மாதிரி எப்சம் சால்ட் இதெல்லாம் போட்டுட்டு கிளறி விடணும் அப்படின்னா பல்ப்ஸில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் உங்களுக்கு எப்போ முடியுமோ வருஷத்துக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா கூட போதுமானது தான். பட் நீங்கள் கொடுக்கலைன்னா கூட அவங்க வந்து பூக்கள் பூத்துட்டு தான் இருப்பாங்க. நம்மளுடைய ஒரு இதுக்காக பாவம் இல்லையா, ஒரு வருஷமாக வந்து எதுவுமே இல்லைன்னாலும் பாவம் தானே. ஸோ அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம ஏதாவது ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுத்துக்கலாம். உங்கள் செடிகளில் நீங்கள் வாங்கி வச்சு கிழங்குகள் வாங்கி வச்சு பூக்களே பூக்களை, எனக்கு பூவே வரமாட்டேங்குது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த விஷயங்களை கரெக்டாக பண்ணுறீங்களான்னு பார்த்துக்கோங்க. முதல் விஷயம், இந்த செடிகளை வந்துட்டு நீங்கள் ஃபுல் சன்லைட்டில் தாராளமாக வளர்க்கலாம். நேரடி சூரிய வெளிச்சம் கொடுக்கும்போது உங்களுக்கு வளர்ச்சி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சென்னை வெயில் மழை எல்லாமே தாங்கி வளர்ந்த ஒரு செடி தான் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தொடர்ந்து பெய்கிற மழையிலையும் நனைஞ்சிருக்காங்க, நல்லா உச்சியில் அடிக்கிற வெயில்லையும் காஞ்சிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு எல்லாமே தாக்கு பிடிச்சி வளர்ந்த ஒரு செடி தான். ஸோ அதனால் ஃபுல் சன்லைட் வந்து ரொம்ப ஈஸியாகவே டாலரேட் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் சன்லைட் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் இந்த செடிகளை வச்சுருங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா compulsory morning and evening sunlight வந்து உங்களுக்கு படணும். அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 hours ஆச்சு, 5 hours ஆச்சு ஒரு சன்லைட் படுற மாதிரியான ஒரு இதில் வச்சுக்கோங்க. ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் ஷேடான பிளேஸில் இருந்தாலும் பரவாயில்ல, பட் மார்னிங் ஒரு 11 o'clock, evening வந்து ஒரு 2 hours அந்த மாதிரி வந்து நேரடி சூரிய வெளிச்சம் படுற மாதிரியான இடங்கள்ல இருக்கும்போது பூக்கள் பூக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் மண்கலவை, ரெண்டாவது விஷயம் சூரிய ஒளி. தண்ணி வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஓவர் வாட்டரிங் வந்து பண்ணக்கூடாது. நார்மலாக மற்ற செடிகளுக்கு கொடுக்கும்போது இந்த செடிகளுக்கு கொடுத்தா போதுமானது. அவ்வளோ ஈஸியாலாம் ரூட் ராட் வந்து இஷ்யூஸ் வராது. எனக்கு அந்த மாதிரி வந்தது கிடையாது. நல்லா இஷ்டத்துக்கு தண்ணி விடுவேன். மழையில் நான் சொன்ன மாதிரி 3-4 நாள் தொடர் மழையிலலாம் நனைஞ்சிட்ருக்கும். பட் பெருசாக எந்த இம்பேக்டும் ஆனதில்லை. ஸோ நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. இதுக்கு காரணம் வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி ரொம்ப நல்லா இருக்கிறது. அது ஒரு reason, main reason. Drainage facility நல்லா இல்லைனாலும் ரூட் ராட் வந்து சீக்கிரமாக ஆயிரும். இதுக்கு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்னு பெருசாக எதுவுமே வராது. ஆக்சுவலாக வந்ததே கிடையாது. இப்போ வேணால் ரீசெண்டாக வந்துட்டு ஒரே ஒரு மாவு பூச்சி பார்த்தேன், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி எப்போவாவது வருஷக்கணக்கில் ஏதாவது ஒரு டைம் ஒரு மாவு பூச்சி நீங்கள் பார்க்கலாம், அதை ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம். நோய் தாக்குதல்னு பெருசாக எதுவும் வராது. ரொம்ப ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி புவராக இருந்ததுன்னா ரூட் ராட் வேணால் வரலாம். அதனால தான் அதை மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உரங்களும் அடிக்கடி கொடுத்து பார்த்துக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ ஒன்ஸ் வச்சுட்டிங்கன்னா லைஃப் லாங் வந்து அந்த கிழங்குகளே வந்து நிறைய கிழங்குகளை உற்பத்தி பண்ணி உங்களுக்கு நிறைய செடிகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் உங்கள் கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு டைம் வச்சுட்டிங்கன்னா போதுமானது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் வச்சு பாருங்கள். ஒரு வேளை உங்களுக்கு வந்து பல்ப்ஸ் வந்து நீங்கள் வந்து மெச்சூர்டான பல்ப்ஸ் நீங்கள் வாங்கிட்டு வரல, ரொம்ப குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னாலும் பூக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மேக்ஸிமம் அந்த பல்ப்ஸ் வந்து மெச்சூர் ஆகணும், ஒரு 2 years வரைக்கும் கூட எடுத்துக்கும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் தானே பூக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு 2 years wait பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல மெச்சூர்ட் பல்ப்ஸ் வாங்கிட்டு வரீங்க, ஒரு ஜான்வரி பிப்ரவரியில் நட்டி வைக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து 99% மார்ச்சில் பூக்கள் பூக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சீசனில் பல்ப்ஸ் கிடச்சாலும் சரி வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி தான். ரொம்பலாம் நீங்கள் மெனக்கிடுதல் எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அண்ட் நீங்கள் வந்து வயசானவங்க, என்னால் எனக்கு கார்டனிங் ரொம்ப இஷ்டம், பட் ரொம்பலாம் என்னால் மெனக்கிட முடியாதுன்னா செடியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பாக இந்த.
ஸ்பேஸும் ரொம்ப எடுத்துக்காது. சின்ன ஸ்பேஸ் இருந்தாலும் போதும், சின்ன தொட்டி இருந்தாலும் போதுமானது. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கிது. சீட்ஸில் இருந்து இந்த செடிகளை வளர்க்க முடியும். பட் பல்ப்ஸ் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பல்ப்ஸும் கொஞ்சம் காமனாகவே உங்களுக்கு வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இதில் ரெட், பிங்க், ஒயிட்டுன்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்ட்ரைப்டு வெரைட்டிஸ் இருக்குது. டபுள் லேயர் ஃப்ளவரிங் பிளான்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கி உங்கள் தோட்டத்தில் அழகாக வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கேளுங்க. கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.